Congress கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான EVKS இளங்கோவன் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த நவம்பர் 13ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு நுரையீரல் சார்ந்த பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டு மருத்துவ குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்து வந்தனர். இந்த சூழலில் EVKS இளங்கோவன் உடல்நிலையில் இன்று மீண்டும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. சென்னை மியாட் மருத்துவமனையில் வென்டிலேட்டர் உதவியுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி EVKS இளங்கோவன் இன்று காலை 10:15 மணி அளவில் காலமானார். இதற்கான தகவலை காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்துள்ள நிலையில் அவரது மறைவுக்கு கட்சித் தலைவர்கள் பலரும் தங்களது இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழலில் மணப்பாக்கத்தில் உள்ள EVKS இளங்கோவனின் இல்லத்தில் அவரது உடலுக்கு உறவினர்கள் மற்றும் கட்சித் தலைவர்கள் அஞ்சலி செலுத்த உள்ளனர். தொடர்ந்து காங்கிரஸ் தலைமை அலுவலகமான சென்னை சத்தியமூர்த்தி பவனில் EVKS இளங்கோவனின் உடல் நாளை தொண்டர்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.